என் அன்பு தமிழ் சொந்தங்களை யூடியூப் சேனலுக்கு வரவேற்கிறேன். ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. Indian Bank, Indian Overseas Bank, State Bank of இந்தியாவெல்லாம் வங்கி கணக்கு வச்சிருக்கிறீங்களா, உங்களுக்கு வச்சாங்க பாரு செக்கு அப்படின்னு சொல்லிட்டு புதிய செய்தி இன்னைக்கு பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல புதிய செய்தி வந்திருக்குது. இதன் அடிப்படையில உடனே இந்த வீடியோ நீங்க பாருங்க, என்ன செக் வச்சிருக்காங்க, உங்க வரவு செலவையே மாற்ற முடியாது, உங்களுக்கு பெனால்டி ஆயிரத்தி ஐநூறு ரூபா போட போறாங்க அப்படிங்கக்கூடிய ஒரு ஒரு வருத்தமான செய்தியை வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. இது எதனால, என்ன காரணத்துக்காக, இதுல இருந்து தப்பிக்கிறது எப்படி அப்படிங்கக்கூடிய ஒரு நுணுக்கத்தை தான் இந்த வீடியோல பதிவு பண்ணியிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி யூடியூப் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை எடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து லாஸ்ட் இயர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி மாசம் ஒரு அறிவிப்பை கொடுத்திருந்தது. என்னன்னு கேட்டீங்கன்னா, வங்கியில வந்து எந்த வங்கியா இருந்தாலும் சரி, Indian Bank, Indian Overseas Bank, State Bank of India, Canara Bank, நிதி நிறுவனங்கள், அதாவது அரசு சாராத நிதி நிறுவனங்கள், பெனிஃபிட் ஃபண்ட் எல்லாம் இருக்குல்ல, அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு அறிவிப்பு கொடுத்திருந்தாங்க. உடனடியா வங்கிகள்ல வந்து ஆதாரையும் பேன் கார்டையும் லிங்க் பண்ண சொல்லியிருக்காங்க. ஒவ்வொருத்தரும் எவ்வளவு வங்கி ஆஹ் அதாவது டிரான்சாக்சன் வச்சுக்கிறாங்க, முறைகேடுகள் இல்லாம எப்படி கருப்பு பணமா ஆக்காம வெள்ளை பணமாவா ஆக்கணும், கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு லட்சத்துக்கு மேல வருமானம் வந்துச்சுன்னா அவங்க வருமான வரி கட்டணும் அப்படிங்கக்கூடிய ரூல்ஸ் கொடுத்தாங்க. சில பேர் வந்து புரியாம ரொம்ப பேர் அலட்சியமா இருந்துட்டாங்க. இதன் அடிப்படையில் வந்து செப்டம்பர் மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மறு அறிவிப்பு கொடுத்தாங்க. ஜனவரி மாசம் லாஸ்ட் டேட்டு ஜனவரி முப்பத்தி ஒன்னாம் தேதிக்குள்ள நீங்க வந்து ஆதாரையும் பான் கார்டையும் இணைக்கலன்னு சொன்னா ஆயிரத்தி முந்நூறு ரூபா வந்து பெனால்டி பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஐடி தரப்புல இருந்து ஒரு இது கொடுத்திருந்தாங்க. அதை வந்து ஆர்பிஐ வந்து ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து மும்பையில வந்து உறுதி செஞ்சாங்க. வங்கிகளும் கொஞ்சம் அலட்சியமா இருந்துட்டாங்க. இப்ப என்னன்னு கேட்டீங்கன்னு சொன்னாக்கா, ஆதாரையும் பான் கார்டையும் லிங்க் பண்ணாம தான் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் பெனால்டி போட போறதா வங்கியில சொல்லியிருக்கிறாங்க. உங்களுக்கு டெபாசிட் இருக்குது, லோனு ஜுவல் லோன் இருக்குது, அதை நீங்க திருப்ப வரும்போது ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் வந்து பெனால்டி உங்களுக்கு போட போறதா சொல்லியிருக்காங்க. அதனால உடனடியா பிரௌசிங் சென்டர் மூலமா தான் நீங்க பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜனவரிக்குள்ள நம்ம மொபைல்லயே வந்து இந்த ஆதாரையும் பேன் கார்டையும் லிங்க் பண்றது ரொம்ப சுலபமா இருந்துச்சு, ரொம்ப ஃப்ரீ, ஒரு ஒரு ஃபைவ் மினிட்ஸ்ல நம்ம பண்ணிடலாம். இப்போ வந்து பிரௌசிங் சென்டர் எங்கெல்லாம் வந்து பொது இ சேவை மையம் இருக்குதோ அங்க போய் நம்ம பண்ணணும்னா ஆயிரத்தி இருநூறு ரூபாய் வந்து பெனால்டி கேட்கறாங்க. ஆயிரத்தி ரூபாய் வந்து ஐடிக்கும் இவங்க சர்வீஸ் சார்ஜ் இருநூறு ரூபாயும் ஆயிரத்தி இருநூறு ரூபாய் வந்து நம்ம வந்து பணம் கொடுத்து தான் நம்ம வந்து ஆதாரையும் பான் கார்டையும் லிங்க் பண்ண முடியும். அதை பண்ணினா மட்டும்தான் எல் ஒருத்தவங்க ஒரு இடத்துல பண்ணிட்டா போதும். எந்த ஒரு பத்து பேங்க்ல நீங்க கனெக்ஷன் வச்சிருக்கீங்க, நிதி பேங்க் நிதி வச்சிருக்கீங்க, பேங்க்ல டெபாசிட் வச்சிருக்கீங்க, நகை வச்சிருக்கீங்க, இன்னும் சொல்ல போனா ஷேர் மார்க்கெட்ல நீங்க இன்வெஸ்ட் பண்ணிருக்கீங்க, மியூச்சுவல் ஃபண்ட் நீங்க இன்வெஸ்ட் பண்ணிருக்கீங்க, எல்லாருக்குமே அந்த லிங்க் போய் பரவிடும். அதன் அடிப்படையில உடனடியா நீங்க வங்கியில போய் செக் பண்ணுங்க. நீங்க வந்து ஆதாரம் வந்து பான் கார்டையும் பதிவு பண்ணிட்டீங்களா, லிங்க் பண்ணிட்டீங்களான்னு பாருங்க. அப்படி இல்லைன்னா பொதுத்துறை சேர்ந்த தனியார் இ சேவை மையத்துல நீங்க வந்து ஆதாரையும் பான் கார்டையும் லிங்க் பண்ணிடுங்க. அப்படின்னா பொதுவான கிராமத்துல இருக்கக்கூடிய கிரா அரசாங்க இ சேவை மையத்துல நீங்க வந்து குறைஞ்ச கட்டணத்தில் நீங்க பண்ண முடியும்ங்கிற ஒரு செய்தியை தெரிவிச்சிருக்காங்க. அப்படி பண்ணலைன்னா வங்கியில உங்களுக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் பெனால்டி போட போறாங்க. அப்படி இல்லை, அது இல்லாம அது மட்டும் இல்லாம பிளஸ் நீங்க வந்து பொது இ சேவை மையத்துல நீங்க பதிவு பண்ணும்போது ஆயிரத்தி இருநூறு ரூபாய் கட்டணம் வசூலிக்கிறாங்க. இதெல்லாம் நாங்க பண்ணலைன்னா என்ன செய்யணும், உங்க டிரான்சாக்சன் நிறுத்தப்படும். டெபாசிட்டை வந்து உங்களுக்கு கொடுக்கும் போது ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கழிச்சுக்கிட்டு தான் கொடுப்பாங்க. அடுத்த நீங்க லோன் வைக்கும் போது இதை நீங்க லிங்க் பண்ணலன்னு சொல்லிட்டு உங்க அவாய்ட் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலையில் வருங்கிறதுனால தமிழக மக்களுக்கும் டிடி சேனல் சொந்தங்களுக்கும் இந்த ஒரு விழிப்புணர்வு அந்த வீடியோ போட்டு, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்களை சப்ஸ்கிரைப் பண்ணி டிடி சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடங்க பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும் நண்பர்களே. புதிய சிந்தனையோட மீண்டும் உங்களை செஞ்சுக்கிறேன். புதிய சிந்தனையோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.